இங்கு நமக்காகவே நான் பேசுகிறேன், வேறு யாருக்காகவும் இல்லை. இது அறிவுக்காக அல்ல, மாற்றத்திற்காக, மனம் மாறுவதற்காக. அஸ்திவாரம் ஆடும்போது ஜன்னலுக்கு என்ன வர்ணம் பூச்சு. உறவுகளின்றி குடும்பம் இல்லை, குடும்பங்களின்றி சமூகம் இல்லை. ஆக குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அஸ்திவாரம் உறவு. அந்த அஸ்திவாரம் ஆட்டம் கொள்கின்ற பொழுது ஜன்னலுக்கு என்ன வர்ணம் பூச்சு என்பதுதான் உங்கள் முன்பாக ஆண்டவர் இன்று குடும்பத்தை பற்றி, உறவை பற்றி சிந்திக்கிற இந்த நாளில் ஒரு அழகான கேள்வியை முன் வைப்பதாக நான் நினைக்கின்றேன். குடும்ப உறவு என்பது மிக அற்புதமானது. முன்னுரையிலே குடும்பத்தை பற்றி அழகாக வாசிக்க கேட்டோம். அன்பு காட்ட அம்மாவும், வழிகாட்ட அப்பாவும், சண்டையிடுவதற்கு தங்கையும், விளையாடுவதற்கு தம்பியும், பாதுகாக்க அண்ணனும், உதவிக்கு அக்காவும், தண்டிப்பதற்கு சித்தப்பாவும், அதட்டுவதற்கு பெரியப்பாவும், தோழர்களாய் நிற்பதற்கு வளர்த்தம்மாவும் வளர்த்தப்பாவும், கதை சொல்ல காத்திருக்கும் பாட்டியும், பாசம் காட்ட காத்திருக்கும் தாத்தாவும் கொண்ட குடும்பம் எவ்வளவு அருமையானது, அற்புதமானது. இருந்தாலும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த இணையம் ஊர் என்பது இந்த உறவுகளை கட்டி எழுப்பிய மிக சிறந்த ஊர் என்று சொல்வதில் நான் பெருமை கொள்வது உண்டு. நமக்கென்று ஒரு பாரம்பரிய கலாச்சாரம் உண்டு, நமக்கென்று ஒரு பாரம்பரிய உறவு நிலைகள் உண்டு. அதை நினைத்து நாம் பெருமை கொள்ள வேண்டும். சற்று அலசி பார்ப்போமே. கணவருக்காக காத்திருந்து கணவர் வந்த பிறகு சேர்ந்து சாப்பிடும் மனைவி. எவ்வளவுதான் ஊரில் சட்டம்பியாக இருந்தாலும் வீட்டுக்குள் மனைவி முன்பாக பாசத்தில் அடிபணிந்து நிற்கும் கணவர். இருபத்தி நான்கு மணி நேரமும் கடலில் பிள்ளைகளுக்காக உழைப்பதற்கு தயாராக இருக்கும் அப்பாக்கள்.
பிள்ளைகளுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று எதையும் செய்ய துணிந்து நிற்கும் அம்மாக்கள். இணையத்தின் அழகே சிறிய பிள்ளைகள்தான். திறமைகளோடு என்றும் பாசக்கார பிள்ளைகளாய் எப்போதும் உலா வருவார்கள் சிறுவர்கள். தினமும் ஜெபமாலை சொல்லு, அதன் பிறகுதான் சாப்பாடு என்று அதட்டும் முதியவர்கள் என்று மிக சிறந்த உறவு நிலைகளை கட்டி எழுப்பிய குடும்பங்களை கொண்டதுதான் இந்த இணையம். ஆகவே தான் இந்த குடும்பங்களில் நல்ல உறவுகள் இருந்ததால் தான் நமது இணையம் சமூகம் என்பது உறவின் சமூகமாக, பொறுப்பான சமூகமாக, எல்லாருக்கும் எடுத்துக்காட்டான சமூகமாக இருக்கிறது என்று சொல்வதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும். வெறுமனே சொல்லி கடந்து செல்வதற்கு அல்ல. சில நினைவுகளையும் இங்கே விட்டு செல்ல ஆசை கொள்கிறேன். கொரோனா வந்தது, எல்லோரும் வீட்டுக்குள் அடங்கி கடந்தோம், அஞ்சுதலோடு இருந்தோம், வெளியில் வரக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது என்று இருந்த அந்த காலகட்டத்தில் நமது இளைஞர்கள் வீட்டை தாண்டி, ஊரை தாண்டி, ஜாதி மதங்களை தாண்டி வழியோரத்திலே சாப்பிட வழி இல்லாமல் இருந்த இள இருந்த முதியோர்களை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்து உறவின் கரம் நீட்டி சாதனை படைத்தார்கள் நமது ஊரை சார்ந்த இளைஞர்கள். இன்றளவும் கூட ஒன்றிணைந்து கால்பந்தாட்ட போட்டிக்கு தயார் நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி இப்படிப்பட்ட இளைஞர்களை கொண்ட நமது ஊர், எந்த போராட்டம் இருந்தால் என்ன, நாங்கள் நிற்கிறோம் என்று நெஞ்சை நிறுத்தி நிமித்தி எழுச்சி நடையோடு வெற்றி வாகை சூடி நடைபயணக்கூடிய எழுச்சி மிகு புரட்சி மிகு பெண்களை நம்மால் மறக்க முடியுமா? பள்ளிக்கூடத்திற்கும் மறைக்கல்விக்கும் வரக்கூடிய பிள்ளைகளை தனது சொந்த பிள்ளைகளாக ஏற்று நம்பிக்கையையும் அறிவையும் ஊட்டி ஆசான்களாக தாய்மார்களாக இருக்கின்ற ஆசிரியர்களுடைய பணியை மறக்க முடியுமா? எந்த நேர வழிபாடாக இருந்தாலும் சரி, ஆலயம் நிரம்ப பக்தர்களாக வந்திருக்கிறோமே, நமது நம்பிக்கையை மறுக்க முடியுமா? ஆலயம் சுற்றி பரபரப்பாக எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிற அனைத்து பங்கினுடைய பக்த அமைப்புகளுடைய செயல்பாடுகளை தான் மறக்க முடியுமா? பாசம் காட்டுவதிலும் மதிப்பு தருவதிலும் பாராட்டுவதிலும் மிக சிறந்தவர்களாக சிறந்த முத்துக்களாக இருக்கின்ற முதியோர்களை மறக்க முடியுமா? சுற்றி இருக்கின்ற எல்லா மதங்களையும் மதிக்கக்கூடிய பாசத்தோடு உறவை நீட்டக்கூடிய ஒரு சமூகம் இந்த இணையம் சமூகம். இந்துக்களுடைய திருவிழாவிற்கு நன்கொடை கொடுக்கிறோம். இஸ்லாமுடைய சகோதரர்களோடு நாம் வைத்திருக்க உறவானது ஒரு வரலாற்று பந்தமாக இருக்கின்றது. அவர்களுடைய நிகழ்வில் நாம் முழுமையாக பங்கெடுக்கிறோம், நமது நிகழ்வில் அவர்கள் முழுமையாக பங்கெடுக்கிறார்கள். நம்மில் ஒருவராக அவர்கள் இருப்பது என்பது சமூக உறவின் மிக சிறந்த எடுத்துக்காட்டு. கடலில் ஒருவர் இறந்து விட்டால் இழந்த அந்த குடும்பத்திற்கு கரம் நீட்டி இருப்பதற்காக கரம் கொடுப்போம் கரை சேர திட்டம். நோயினால், அதிலும் சிறப்பாக புற்றுநோயினால் அவதியுறுகின்ற மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காக இந்த ஆண்டிலிருந்து புற்றுநோய் நலவாழ்வு திட்டம். படிக்க வழியில்லாத, அதுவும் உயர் படிப்பிற்கு வழியில்லாத மக்களுக்கு உதவி செய்வதற்காக உயர்கல்வி திட்டம். பசிப்போருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமே என்பதற்காக நல்ல சமாரியர் அறை என்று சொல்லிக்கொண்டே போகலாம் நமது சமூக உறவினுடைய சாதனைகளை. இணையம் வர்த்தக துறைமுகத்தை இங்கிருந்து அடித்து விரட்டியதில் நமது இணையத்தினுடைய உறவு உலகிற்கு தெரிந்தது. இவ்வாறாக பலவிதமான பெருமைகளை கொண்டது நமது இணையம் பங்கு. காரணம் என்ன? இங்கிருக்கின்ற குடும்பங்கள் நல்ல உறவில் கட்டி எழுப்பப்பட்டதால் என்று சொல்ல முடியுமாகவே நாம் எல்லோரும் பெருமை கொள்ள வேண்டிய அதே நேரத்தில் இன்னும் சற்று நமது உறவு நிலைகளை அலசி பார்ப்பது நல்லது என்றும் இந்த நாளில் ஆண்டவர் நம்மை அழைப்பதாக நான் உணர்கின்றேன். அன்புக்குரியவர்களே, உறவு நிலை என்பது பல நிலைகளில் இருக்கின்றன. முதன்மையாக இருக்க வேண்டியது என்ன? கடவுளுக்கும் மனிதனுக்குமான உறவு. கடவுளுக்கும் மனிதனுக்கான உறவு ஆழமாக இருந்ததென்றால் குடும்பங்கள் சீராக இருக்கும். குடும்பங்களாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கும் மனிதனுக்கான உறவு ஆழமாக இருந்ததென்றால் அங்கே எல்லாம் நன்றாகவே இருக்கும். பல நேரங்களில் நாம் இந்த உறவுகளில் இருந்து தவறி விடுகின்ற நிலையைத்தான் பார்க்கின்றோம். ஒரு மகனும் ஒரு தந்தையும் இரண்டு நபர்களும் சேர்ந்து கடலுக்கு பயணம் செய்கிறார்கள். சிறிய மகன், இரண்டு நபர்கள் மட்டும்தான் செல்கிறார்கள். மழை அதிகமாக வருகிறது, புயல் வீசுகிறது, இரண்டு நபர்களும் கடலிலே விழுந்து விடுகிறார்கள். அப்பா சொல்கிறார் மகனை பார்த்து, மகனே எனது கையை இறுக பற்றிக்கொள் என்று. உடனே மகன் சொல்கிறான், அப்பா நீங்கள் எனது கையை இறுக பற்றிக் கொள்ளுங்கள் என்று.
அப்பா கேட்கிறார், ஏன் மகனே? இல்லை அப்பா, ஒருவேளை பயத்தில் நான் கையை உங்களிடமிருந்து கையை நான் விட்டுவிடக்கூடும், நீங்கள் என்றால் விடமாட்டீர்கள், என்ன நேர்ந்தாலும் என்னை இறுக பற்றிக் கொள்வீர்கள், ஆகவே நீங்கள் எனது கையை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அந்த மகன் தனது அப்பாவிடம் சொன்னானாம். இதுதான் கடவுளுக்கும் மனிதருக்குமான உறவு. என்ன நேர்ந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கடவுள் நம்மை ஒருபோதும் விடமாட்டார். ஆகவே இந்த கடவுள் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று நினைத்து நம்பிக்கையோடு இருப்பதுதான் மிக சிறந்த உறவாக நான் பார்க்கின்றேன். ஆகவே இந்த இணையம் ஊர் ஆன்மீகத்தில் சிறந்த ஊர் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஊர் என்றால் நாம் கடவுள் மீது நல்ல ஆழமான நம்பிக்கை கொண்ட மக்கள் என்றால் எல்லோருமே ஒன்றிணைந்து லேனம்மாளுடைய மக்கள் என்று சொல்லக்கூடிய விதத்திலே இருக்க வேண்டும். மாறாக தெருக்களாக, குடும்பங்களாக, கட்சிகளாக பிரிந்தோம் என்றால், அப்படி பிரிந்து இருக்கிறோம் என்றால் நமக்கும் கடவுளுக்குமான உறவிலே விரிசல் இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். ஆகவே ஆழமான ஒரு உறவு, நல்லதொரு வாழ்வு அமைய வேண்டும் என்றால் அது குடும்பமாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கும் மனிதனுக்கான உறவு ஆழமானதாக இருக்க வேண்டும், அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். நமது உறவையும் சற்று அலசி பார்க்கலாமே. மிக விரைவாக செல்லக்கூடிய இந்த உலகில் இரண்டு நபர்கள் இணைந்து வாழ்வது சாத்தியமில்லாததாக மாறிவிட்டது. கணவன் மனைவியும் இணைந்து வாழ்வதிலே பெரும் சிக்கல், மாமியார் மருமகளும் இணைந்து வாழ்வதில் பெரும் சிக்கல். இப்போதெல்லாம் மாமியார் மருமகள் சண்டைகள் குறைவு என்று கேள்விப்படுகிறேன். அப்படித்தானா? காரணம் தெரியுமா? சேர்ந்துதான் வாழ்வதே கிடையாது. திருமணம் முடிந்தவுடன் முதல் இலக்கு தனி குடித்தனம். அப்புறம் எப்படி சண்டை வரும்? கணவன் மனைவி எலும்பும் எலும்புமாக சதையும் சதையுமாக இருக்க வேண்டிய அவர்களுடைய உறவு இன்று எப்படி இருக்கிறது? ஒரு மகன் சொல்லுகிறார், எனக்கு திருமணம் வேண்டவே வேண்டாம். அப்பா அம்மாவிடம் கேட்கிறார், என்னவா ஏதாவது லவ் ஏதாவது பண்றானா கேளு. லவ் இல்லை. ஏதாவது நோய் எது ஏதாவது இருக்கா கேளு. நோய் இல்லை. அப்புறம் என்ன பிரச்சனையா? அம்மா சொன்னா, நாம் தான் பிரச்சனை. காலை முதல் இரவு வரை நாம் போடுகிற சண்டையை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு தரங்கட்ட வாழ்வு என் வாழ்வில் வேண்டவே வேண்டாம், ஆகவே திருமணம் வேண்டவே வேண்டாம் என்று அணித்தரமாக அழுத்தமாக இருக்கிறான் நமது மகன் என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கிறது? கேரளாவிற்கு பத்து நபர்கள் தொழிலுக்கு செல்கிறார்கள்.
அந்த பத்து நபர்களுக்கும் ஒரு சோதனை வந்துவிட்டது, ஒரு பெரிய சிக்கல் வந்துவிட்டது. கேரளாவிலே பத்து நபர்களும் சோகத்திலே இருக்கிறார்கள். அதில் ஒருவர் அந்த சோக நேரத்திலே இரவு நேரம் கையிலே தனது மனைவியினுடைய போட்டாவை வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார். பக்கத்தில் வந்தவர் அங்கு பார்க்கிறார், பாருடா, இந்த சோகமான நேரத்திலே தனது மனைவியை பார்த்து, இந்த புகைப்படத்தை பார்த்து ஆறுதல் அடைகிறானே என்று என்று சொல்லிவிட்டு, எனக்கெல்லாம் ஒரு பாட்டில் போதும், நம்ம சந்தோஷமா படுத்துடுவோம், இவன் இந்த போட்டோவை பார்த்துட்டு இருக்கிறானே என்று மிக ஏளனமாக அந்த கணவரை பார்த்து அவன் சொன்னார். உடனே அந்த கணவர் அவனிடம் சொன்னான், இல்லைடா, அந்த போட்டோவை காட்டிவிட்டு, இவளை விட பெரிய பிரச்சனை இன்னும் என் வாழ்க்கையில் வருமா என்றுதான் பார்த்து இந்த பிரச்சனைக்கு ஆறுதலை தேடுகிறேன் என்று சொன்னாராம். இப்படிப்பட்ட உறவு நிலைகள் நம் குடும்பங்களில், பல குடும்பங்களில் இருப்பதை நம்மால் மறுக்கவே முடியாது. குழந்தைகளுடைய உலகம் என்பது மிக அழகானது, மிக அற்புதமானது. கலாபிரியா தனது கவிதையில் அழகாக சொல்லுவார். அப்பா சொல்கிறார், மருத்துவமனைக்கு போனேன் மகளுடன், அம்மாவுக்கு டைஜின் மாத்திரை, அப்பாவுக்கு பிபி மாத்திரை என்று மகள் சொல்கிறாள். உடனே நான் சொல்கிறேன், எறும்பு மாத்திரையும் வேண்டும், எறும்பு மாத்திரையும் வேண்டும். உடனே மகள் என்னிடம் கேட்டால், நம்ம வீட்டில் உள்ள எறும்புகளுக்கு உடம்பு சரியில்லையா அப்பா என்று. நாம் கொல்வதற்கு கேட்கிறோம், அந்த குழந்தை உடம்பு சரியில்லையா என்று கேட்கிறது. எவ்வளவு அழகான ஒரு உலகம் இந்த குழந்தைகளுடைய உலகமானது. ஆனால் அவர்களை சுற்றி இருக்கிற உலகம் மிகவும் ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. தந்தையர்களே, தந்தையர்களே, என்னையும் தந்தையர்களே, உங்களிடம் ஒரு சில இந்த நிகழ்வுகளையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த குழந்தைகளோடு நீங்கள் எத்தனை நேரம் செலவு செய்கிறீர்கள்? சில அப்பாக்கள் கடலிலும் கடற்கரையிலும் மட்டுமே வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். நன்கு தெரியும் எப்படி காலையில் குழந்தைகள் எழும்பு எழும்புவதற்கு முன்பாக அப்பா கடலுக்கு சென்று விடுகிறார், குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு சென்று விடுகிறது, குழந்தைகள் பள்ளிக்கூடம் முடித்து வந்த பிறகு டியூஷனுக்கு சென்று விடுகிறது. அப்பா தொழில் முடிந்து வந்தவுடன் கடற்கரைக்கு சேலு செல்வதற்காக, சேலு பேசுவதற்காக செல்கிறார்.
அப்பா எல்லா காரியங்களையும் கடற்கரையில் கூட்டமாக இருந்து பேசி முடித்துவிட்டு வீட்டுக்கு வருகிற வேளையில் குழந்தை படுத்து தூங்கி விடுகிறது. இவரும் சாப்பிட்டு தூங்கி விடுகிறார். மறுபடியுமாக வாழ்க்கை தொடர்கிறது. அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான உறவு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை விடுமுறை நாட்களிலாவது குழந்தையை பார்க்க முடியுமா என்று பார்க்கிற வேளையில் விடுமுறை நாட்களில் கடற்கரையில் சீட்டு விளையாட போய்விடுகிறோம். எப்படி இந்த குழந்தைகளை அப்பாக்கள் உருவாக்க முடியும்? அம்மாக்கள் பலமுறை கண்டிப்பாக திருவிழாவை முன்னிட்டு நாகர்கோவிலுக்கு பல முறை சென்றிருப்பீர்கள், போத்தீஸில் சென்றிருப்பீர்கள், நகை எடுத்திருப்பீர்கள். புதிதாக எடுக்காமல் இருந்தாலும் கூட நாம் ஈடு வைத்த நகைகளை எங்கேயாவது கடன் வாங்கி திருப்பி இந்த பத்து நாளும் கண்டிப்பாக போடுவதில் முயற்சி எடுப்போம். ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் நாகர்கோவில் இருந்து வருகிற வேளையில் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு ஜூஸ், பப்ஸ், பர்கர் எல்லாம் வாங்கி கொண்டு வருவீர்கள். என்றைக்காவது நன்னறி புத்தகங் புத்தகங்கள் வாங்கியிருக்கிறீர்களா? இந்த நன்னறி புத்தகங்களை எல்லாம் நானும் வாசித்து பிள்ளைகள் தூங்குகின்ற வேளையில் சொல்லிக் கொடுத்து எனது பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் என்ற உணர்வுள்ள அம்மாக்கள் இங்கு எத்தனை நபர் என்று நமது உறவுகளை இந்த நாட்களிலே நாம் நல்ல முறையில் அலசி பார்ப்பது நல்லது. இந்த நாட்களில் இன்னும் அதிகமாக நம்முடைய உறவு நிலைகளை பற்றி பேச முடியும். வெளிநாட்டிலிருந்து மணிக்கோர் கணக்கு அல்லது வெளி மாநிலத்திலிருந்து மணிக்கோர் கணக்கு தனது மனைவியுடன் பேசிக் கொண்டிருக்கிற அந்த கணவருக்கு வீட்டினுடைய ஓரத்திலே ஒதுங்கி நோயினால் பாச ஏக்கத்தினால் இருக்கின்ற முதியோரிடம், அம்மா அப்பாவிடம் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா என்று கேட்பதற்கு விருப்பமும் இல்லை, நேரமும் இல்லாத ஒரு சூழ்நிலையை நம்ம வீடுகளில் நாம் பார்க்க வேண்டும். இன்று முதியோர்கள் கவனிக்கப்படாத நிலை, பராமரி பராமரிக்கப்படாத நிலையை நாம் பார்க்கிறோம். முதியோர்கள் என்றாலே தொந்தரவாக இருக்கிறார்கள் என்று நினைத்து நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்னும் ஒரு அழகான ஒரு கலாச்சாரம் நம் மத்தியிலே நமக்கு தெரியாமலே வந்துவிட்டது. அது என்னது? பொருட்கள் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக, பொருட்கள் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக நினைத்து கொண்டு வரப்பட்ட குளிர் சாதன பெட்டியால் உறவுகள் சிதைந்திருக்கின்றன. சற்று நினைத்து பார்ப்போம். நாம் இன்னும் ஆழமாக சிந்திக்க வேண்டும். அந்த காலத்தில் எல்லோருக்கும் தெரியும், நான் சிறுவனாக இருக்கும்போது கூட தெரியும், வீட்டிலே மீன் கொண்டு வருவார்கள்.
மீன் அதிகமாக இருக்கிற வேளையில் அந்த வீட்டுக்கான மீனை மட்டும் அன்றைய நாள் உள்ளது எடுத்துவிட்டு பக்கத்து வீட்டிலே பகிர்ந்து கொடுப்பார்கள். எல்லாருக்கும் அந்த மீன்கள் போய் சேரும். ஒருவேளை அந்த வீட்டில் ஆண்கள் இருக்க மாட்டார்கள், அந்த ஆண்களுக்கென்று நாம் அதிகமாக கொடுப்போம். அந்த வீட்டிலே தொழிலுக்கு செல்ல முடியாத நபர்கள் இருப்பார்கள், அங்கே பகிர்ந்து கொடுப்போம். உறவுகள் உயிரோடு இருந்தது அன்பர்களே. இன்னுமாக மீதம் இருக்கின்ற உணவுகள் இருக்கும், அந்த உணவுகளை என்ன செய்வோம்? எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்போம். காரணம் என்ன? வீட்டில் இருந்தால் மறுநாள் அதை பயன்படுத்த முடியாது. மீன் வீட்டில் இருந்தால் மறுநாள் பயன்படுத்த முடியாது. எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்போம். நமது பங்கில்தான் மொய் வாங்கி பொருள் கொடுக்க கூடாது, அப்படித்தானா மண்டபத்துல? ஆனா தெரியும், வீட்டுல போய் நிறைய பேர் வாங்குறீங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு நிகழ்வு என்றால் அந்த தெருவை சார்ந்த ஒரு நபர் நிகழ்வுக்கு சென்று விட்டு அங்கே மொய் கொடுத்து அதன் மூலம் கிடைக்கிற பொருளை கொண்டு வருவார் வீட்டுக்கு. வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு கொஞ்சம் வீட்டில் உள்ளவர்கள் எடுத்த பிறகு அந்த தெருவில் உள்ள ஒவ்வொருவருக்குமே பகிர்ந்து கொடுப்பார்கள். பாருங்கள், இதை விட உன்னதமான உறவு வேறு எங்கும் இருக்க முடியுமா? ஆனால் இப்போ நடப்பது என்ன? பொருட்கள் கெட்டு போக கூடாது என்பதற்காக கொண்டு வரப்பட்ட அந்த குளிர்சாதன பெட்டியால் மீனா உள்ளேவை, உணவா உள்ளவை, புரோட்டா பிரியாணியா உள்ளவை, நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிடலாம், நாளைக்கு வேலை மிச்சம். எப்படிப்பட்ட உறவு நிலைகளில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கண்டிப்பாக அலசி பார்க்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. இன்றைய நாளில் தொலைக்காட்சி பெட்டியில் நமது உறவுகள் எல்லாம் அழிந்து போய்விட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. பக்கத்து வீட்டை எட்டி பார்த்தேன், அங்கு இருப்பதெல்லாம் தெரிந்து கொண்டேன். சீரியல் கதைகள் எல்லாம் பார்த்தேன், அவர்களுடைய உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொண்டேன். பிக் பாஸ் வீட்டையும் பார்த்தேன், அவர்களுடைய உணர்வுகளை எல்லாம் தெரிந்து கொண்டேன். என் வீட்டை பார்க்க மறந்தேன். இப்போது என் மகளை காணவில்லை, ஓடி போய்விட்டாளாம். இதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கிற உறவு நிலைகள் என்பதில் நாம் மறுக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்திற்குள் நம்மை அறியாமலே நாம் விழுந்து விட்டோம் என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இவைகளிலிருந்து எப்படி விடுபட்டு வருவது? ஒரு தாயும் தகப்பனும் சொல்கிறார், நான் என்ன எல்லாவற்றையும் செய்கிறேனே. அப்பா சொல்கிறார், நான் நல்ல முறையில் சம்பாதித்து போடுகிறேன், அவனுக்கு தேவையான ஆடைகளை கொடுக்கிறேன், நல்ல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறேனே, இதை விட வேறு என்ன நான் செய்ய வேண்டும்? அம்மா சொல்கிறார், நல்ல முறையில் சமைத்து கொடுக்கிறேன், அழகாக நல்ல துணி ஆடைகளை எடுத்து கொடுக்கிறேன், ஆடைகளை துவைத்து கொடுக்கிறேன், நல்ல முறையில் பராமரிக்கிறேனே, இதை விட மேலாக ஒரு அம்மாவாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற தாயும் தந்தையர்களே, ஒன்று மட்டும் உங்கள் உள்ளத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எல்லோருமே ஆயாக்களாக இருக்கிறீர்கள். ஆயா என்ன செய்யும்? பராமரிப்பார்கள். அம்மாக்களாக அப்பாக்களாக நீங்கள் இல்லை. அம்மாவும் அப்பாவுமாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? உடனிருக்க வேண்டும். அந்த உடனிருப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. குழந்தைகளோடு உடலால் மட்டுமல்ல, உணர்வால், உளவியலால், ஜெபத்தால் நாம் குழந்தைகளோடு உடனிருக்க வேண்டும். நம் எல்லோருக்குமே மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான ஒரு குடும்பம் திருக்குடும்பம். இறை உறவிலும் உடனிருப்பிலும் மிகவும் ஆழமான உறுதியை கொண்டதால் இந்த அளவுக்கு நாம் அவர்களை நினைத்து பார்க்கின்றோம், போற்றுகின்றோம், புகழுகின்றோம். மரியாவுக்கு கடவுளுடைய அழைப்பு வருகிறது, ஒரு மகனை பெற்றெடுப்பீர். திருமணமாகாமல் மகனை பெற்றெடுப்பதா? ஐயோ, எப்படி, எங்கனம், எல்லோரும் என்னை கல்லால் எறிந்து கொள்வார்களே என்று நினைக்கிற வேளையில் ஆண்டவர் உறுதி கொடுக்கிறார். அந்த உறவை ஏற்றுக்கொள்கிறார். உறுதியாக நின்னார். ஆண்டவரை நம்பினார். ஆண்டவரை நம்பினார். வாழ்வில் வந்த சிக்கல்களுக்கெல்லாம் ஆண்டவரை நம்பியதால் உறுதியாக நின்றார். யோசேப்பு எப்படியாவது மரியாவை விலக்கிவிட வேண்டும், கருவுற்றிருக்க பெண்ணை எப்படி கரம் பிடிப்பது என்ற நிலையில் இருக்கிற வேளையில் ஆண்டவருடைய வெளிப்பாடு வருகிறது. நம்பினார், ஏற்றுக்கொண்டார், இறுதி வரை அவர் நிலைத்திருந்தார். இருவரும் ஆழமாக ஆண்டவர் உறவிலே நிலைத்திருந்ததால் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க முடிந்தது, இறை திட்டத்தை நிறைவேற்ற முடிந்தது. ஆக ஒரு குடும்பம் எல்லா சூழ்நிலையிலும் சிதைந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் இறை உறவில் ஆழமாக இருக்க வேண்டும். மனிதர்கள் எல்லோருமே உடன் இருப்பில் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் உடனிருப்போடு இருக்கின்ற வேளையில் அங்கே புரிதல் இருக்கும், ஏற்றத்தாழ்வு இருக்கும், ஒருங்கிணைந்த செயல்பாடு இருக்கும், ஏற்றுக்கொள்ளுதல் இருக்கும், மன்னிப்பு இருக்கும், எல்லாமே வந்துவிடும். ஆகவே உறவின் அடிப்படை என்னவென்று பார்த்தால் உடனிருப்பு. உங்கள் எல்லோருக்குமே தெரியும் என்று நினைக்கின்றேன். ஹீலிங் ஃபேமிலி என்பதை கேள்விப்பட்டீர்கள். ஒரு புத்தகம், ஒரு நோபல் பரிசு பெற்ற ஒரு ஆசிரியர் எழுதிய ஒரு புத்தகம் ஹீலிங் ஃபேமிலி. இங்கே இருக்கிற ஒரு சில சகோதரர்களை அது நினைவு கொள்ளும். ஒரு பையன் அந்த வீட்டிலே பிறக்கிறான், பெரிய தலையோடு பிறக்கிறான். இவன் இறந்து விடுவான் என்று எல்லோரும் சொல்கிறார்கள்.
அவருடைய பெற்றோர்கள் எப்படியாவது என் மகனை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த பெரிய தலையோடு பிறந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. தலை சிறியதாக்கப்படுகிறது. ஆனால் அவன் மாற்றுத்திறனாளியாக, வளர்ச்சி இல்லாமல் குறையோடு இருக்கிற ஒரு சூழ்நிலை, நல்ல முறையில் பார்த்து கவனித்து வளர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அன்புக்குரியவர்களே, நமது வீட்டில் இப்படி ஒரு பிள்ளை இருந்தால், இல்லது எங்கேயோ ஒரு பிள்ளையை பார்த்தால் நமது உணர்வு எப்படி இருக்கும்? சற்று கவனமாக கேளுங்கள். இந்த பிள்ளையை வளர்த்தெடுப்பதில் உறுதியாக இருந்தார்கள். அந்த குழந்தையோடு ஒவ்வொரு நொடி பொழுதும் பெற்றோர்கள் உடன் இருந்தார்கள். எப்படியாவது இந்த பிள்ளையை வளர்ச்சி நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார்கள். உற்று நோக்கினார்கள். அந்த பையனுக்கு, மகனுக்கு எங்கேயோ ஒரு இசை சப்தம் கேட்டால் திரும்பி பார்க்கிறான். பறவைகளுடைய சப்தம் கேட்டால் திரும்பி பார்க்கிறான். உடனடியாக அந்த அப்பா பறவை சப்தங்கள் உள்ள இசை தொகுப்பை கொண்டு வந்து அவனுக்கு கேட்பதில் உதவி செய்கிறார். அவன் கேட்கிறான். இவர் பதவி பறவையினுடைய பெயர்களை சொல்கிறார். இவ்வாறாக இசை ஆர்வத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தூண்டுகிறார். இறுதியிலே இசையை கற்றுக் கொடுக்க முயற்சி எடுக்கிறார்கள். பலவிதமான பிரச்சனை சிக்கல்கள் இசை கற்றுக் கொடுக்கிறார்கள். ஒன்றும் உதவாதவன் இவன் இறந்து போவான் என்று நினைத்த அந்த மாற்றுத்திறனாளியான சிறுவன் இரண்டு சீடிகளில் இரண்டு சீடி இசையமைக்கிறார். ஜப்பானிலே அது பேரும் புகழை பெறுகிறது. மிக பிரமாண்டமாக அதை பார்த்தார்கள். அப்போது அப்பா நினைத்து பார்க்கிறார், இறந்து போவான் என்ற எனது மகன் இப்போது பேரும் புகழோடு இருக்கிறான். காரணம் என்ன? அந்த பெற்றோர்கள் உடன் இருந்தார்கள். உள்ளத்தால், உணர்வால், ஜெபத்தால் உடன் இருந்தார்கள். ஆகவே இந்த வளர்ச்சியை கொண்டு வர முடிந்தது. ஆகவே அன்புக்குரியவர்களே, உடனிருப்பு என்பது ஊனத்தை மாற்றியது. உடனிருப்பு உடலின் ஊனத்தை மட்டுமல்ல, உள்ளத்தின் ஊனத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை உள்ளது என்பதை மனதில் நிறுத்தி செயல்படுவோம். நம் வாழ்வின் அஸ்திவாரம், நம் எல்லோருடைய வாழ்வின் அஸ்திவாரம் இறை உறவு என்றால், உறவின் அஸ்திவாரம் உடன் இருப்பு. அஸ்திவாரம் ஆடும்போது ஜன்னலுக்கு என்ன வர்ணம் பூச்சு. ஆமென்.